இன்னைக்கு பார்த்தோம்னா எனக்கு ஒரு தம்பி போன் அடிச்சு சொன்னாப்லானே, இந்த மாதிரி சௌத்ரி தயாரிப்பாளர் அவரை வந்து நம்ம வீடியோவில் நிறையா கொச்சை வார்த்தையெல்லாம் பேசியிருக்காங்க. கொச்சை வார்த்தையெல்லாம் பேசலை, ஆமாம், மூவேந்திர மீடியாலேருந்தே இது பதிவு வந்திருக்கு. அதை எனக்கு கட் பண்ணி தான் நான் முழு வீடியோ நான் பார்க்கல, அந்த லைனை நான் பூரா கவனிச்சேன். என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவங்க தரப்புல இருந்து படம் தேவர் தேசிய தலைவர் படம் நீங்களும் ஒரு நாலு வருஷமா கத்திட்டு இருக்கீங்க, படம் ரிலீஸ் ஆன மாதிரியே தெரியலையே, ஏன்னா எத்தனையோ கோடி பட்ஜெட் படம் கூட ரெண்டே வருஷத்துல ரீ ரிலீஸ் பண்ணிடலாம், நீங்களும் வருஷம் வருஷம் கத்துறீங்க, நாங்கள் ரிலீஸ் பண்ணிடுவோம் அப்படி இப்படின்னு. ஏன்னா அவர் தேவர் ஜெயந்திக்கே நான் ரிலீஸ் பண்ணுவேன், அப்படி இல்லைன்னா நான் யூடியூப் சேனலில் கூட நான் வெளியிடுவேன்னாரு. அது வந்து அவராக தான் வாக்கு வாக்கு விட்டவர். வாக்கு விட்டாங்கன்னா கேட்க தான் செய்வாங்க. ஏன்னா அதுக்கு வந்து நான் வந்து ஒன்றும் அவருக்கு ஆதரவெல்லாம் போட முடியாது, அதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். ஆமாம், அவர் கேட்குறாப்புல என்ன தேவர் பேரை சொல்லி நீங்கள் கட்சின்னு வச்சு நடத்திக்கிட்டு போகிறீங்களா வைக்கிறீங்களான்னு அந்த தரப்புலேருந்து ஒரு கேள்வி வந்திருக்குன்னா அதுக்கு நான் வந்து பதில் சொல்ல முடியாது. ஆனால் அவர் சௌத்ரி அண்ணன் தான் பதில் சொல்லணும். படம் எடுத்துட்டு இருக்கோம் வச்சுட்டு இருக்கோம்னு என்னன்னு அதுக்கு முழுமையாக வந்து அவர் தான் எல்லாத்துக்கும் விளக்கமாக சொல்லணும். இந்த மாதிரி தேவர் பேரை வச்சு நீங்கள் என்ன பிழப்பு நடத்துறீங்களா அப்படி இப்படிலாம் கேள்வி வந்திருக்கு. அப்போ உண்மையில தேசிய தலைவர் படம் எடுக்கலையானே இந்த இதை பார்த்து நிறையா பேர் கேட்குறீங்க. நான் என்னப்பா சொல்ல, நானும் உங்களை மாதிரி மக்களோட மக்களாத்தையும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வருஷத்துக்கு ஒரு போஸ்ட் ஒன்று பார்ப்பேன், படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு. அதுக்காக நானும் காத்து இருப்பேன், நினைப்பேன் என்னடா ஐயோன்ட்டு மண்டையை பிடிச்சிருவேன், சரி இந்த வருஷம் இல்லையான்னு சொல்லி. நானும் ஒரு நாலு வருஷமா காத்திருந்தேன் வந்தேன் உங்களை மாதிரி நானும். அதுக்கு வந்து அன்னை சௌத்ரி அண்ணன் தான் அதுக்கு பதில் சொல்லணும். என்ன அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணி என்னை வீடியோ போட சொல்கிறீங்க, மா வேற மீடியாவிலேருந்து இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லி அவங்க கேட்டதுக்கு அவர் பதில் சொல்லணும். இந்த மாதிரி படத்தை பற்றி இன்னும் அவர் எதுவுமே பேசலை, பேசட்டும், கண்டிப்பாக ஏதாவது ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அது இதுன்னா சொன்னால் கூட சரின்ட்டு போகலாம். அதுக்காக இந்த ரிலீஸ் ஆகும் அந்த ரிலீஸ் ஆகும் நானும் வாயால் வந்து போய் சொல்ல கேட்பீங்களா நாளைக்கு? இல்லை நீ என்ன நாளைக்கு அன்னைக்கு சொன்ன இப்போ என்ன படமே ஆகலைன்னு சொல்லி நாளைக்கு கோர்ட்டில் குத்துவீங்களா? அதே மாதிரி நானும் அவசரப்பட்டு எதுவும் வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி தகவல் என்கிட்ட நீங்கள் கேட்க வேணாம், தனிப்பட்ட முறையில் நீங்கள் அந்த அண்ணன்ட்ட கேளுங்க, அவர் வந்து பதில் சொல்லிக்குவார் சில மீடியாவுக்கு.